ஹலோ விவாஸ், முப்பது வருடத்திற்கு பிறகு தேடினாலும் கிடைக்காத மிக மிக அபூர்வமான நாம நினைத்தது எல்லாத்தையுமே நமக்கு உடனடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமையப்போகிறது. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்க கொடுங்க. இதையெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நினைப்பது உண்டுங்க. அப்படிப்பட்ட நம்முடைய ஆசைகளை நினைவாக்கி தரக்கூடிய அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அப்படி என்னங்க நாளைய தினத்துல சிறப்பானது வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய இரண்டு சிறப்பான தினங்களும் சேர்ந்து நாளைய ஒரே நாள்ல நமக்கு வந்திருக்குங்க. அதுதான் ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய வார வழிபாடும் அதோடு அவரை நாம திதி வழிபாட்டின் மூலமாக வழிபாடு செய்யக்கூடிய சஷ்டி திதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ந்து வந்திருக்குங்க. ஆமாங்க, செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய சஷ்டி திதியானது நாளைய தினத்துல வந்திருக்குங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நாளைய நாள் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிற விஷயமானது. இந்த நாளைய நாளில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு வெற்றிலை மற்றும் ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து இப்படி நம்ம வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. நாம நினைச்சது எதுவாக இருந்தாலுமே அது நமக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதோடு உங்களுக்கு நீண்ட நாட்களாகவே ஏதாவது நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு, அதில் எனக்கு சாதகமான தீர்ப்பு வேண்டும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒரு வெற்றிலை தீபத்தை மறக்காம நாளைய தினத்துல ஏற்றி வைங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குங்க. அது ஒரு சிலருக்கு நிறைவேறி இருக்கும், ஒரு சிலருக்கு நிறைவேறாமலும் இருந்து கொண்டு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இது போன்ற வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை அன்று ஏற்றி வைங்க. காரணம் என்னன்னா, பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு உரிய கடவுளான முருகரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான சஷ்டி திதியில நாம இப்படி தீபத்தை ஏற்றி வைக்கின்ற பட்சத்துல நாம வீடு கட்டக்கூடிய கனவுகள் நினைவாகுங்க. நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இப்படி எல்லா விஷயங்களையும் நமக்கு பிடித்தமான முறையில நம்ம செய்து கொள்ளலாம். அதே போல வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க கொடுங்க. திருமணத்துல தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தடைகள் நீங்கி திருமணமானது நல்லபடியாக நடந்து முடியுங்க. இப்படி பல வகையிலையும் பார்த்தீங்கன்னா நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால தான் தப்பி தவறி கூட நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. மறக்காம எளிமையாக இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை நாளைய தினத்துல எப்போது செய்ய வேண்டும், எப்படி நாம முறைப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான சஷ்டி திதியும் இந்த முறை சேர்ந்து வந்திருக்குங்க. பொதுவாகவே சஷ்டி நாள் என்று சொன்னாலேவே மாலை நேரம் சரியாக ஆறு மணிக்கு தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்முடைய வீடுகளில் நாம செய்துட்டு வரப்போகிறோம். காரணம் என்னன்னா முருகப்பெருமானுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தமானது இருக்கிறது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் ஆறு, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு, முருகனுக்கு ஆறு முகங்களானது இருக்கின்றது. இப்படி முருகனுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. அதனால தான் சரியாக ஆறு மணி அளவில் நாம் அவருக்கு தீப வழிபாடு செய்ய போகிறோம். பொதுவாகவே தீப வழிபாடு என்று சொன்னாலேயே அது அம்மன் அம்மனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே உகந்ததுங்க. காரணம் என்னன்னா சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் இருந்து தீப்பிழம்பாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமான அக்னி கடவுள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. எனவே தான் பார்த்தீங்கன்னா இந்த தீப ஒளியில முருகப்பெருமானே நமக்கு நேரடியாக தோன்றி நம்முடைய வீடுகளில் காட்சி தருவதாக ஒரு ஐதீகமும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் நாளைய தினத்துல செய்துடுவாங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜையறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் பூஜை அறையில் காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாம். மாலை நேரம் சரியாக ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய வேல் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். வேல் வைத்து இருப்பவர்கள் வேலிற்கு பால் அபிஷேகமும் தூய நீரை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வேலிற்கு எலுமிச்சை பழத்தை சொருகி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சிலை வைத்து இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களாலேயோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்தவித வாசனை மிகுந்த பூக்களாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் கட்டி மாலையாக அணிவித்திடுங்க. பிறகு ஆறு வெற்றிலை ஒரு தீபத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா கிழிந்திருக்க கூடாதுங்க, நல்ல இலையாக இருக்கணுங்க. ஆறு வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா மேலே அந்த நுனி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. பிறகு இந்த ஆறு வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து விசிறி போல் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டை எடுத்துட்டு அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக பார்த்தீங்கன்னா விசிறி போல் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை ஆறு வெற்றிலையும் வச்சிடுங்க. பிறகு அதற்கு நடுவாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைங்க. தீபத்தை ஏற்றி வைப்பதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைய தினத்தில் பிரார்த்தனையாக வைங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், எங்களுக்கு பிடித்தமான நிலமானது எங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரணும். இல்லை நாங்கள் ஆல்ரெடி நிலம் வாங்கிட்டோம், இப்போது நாங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தி தாங்க அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தம்பதியர்களாக சேர்ந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா திருமணத்தில் தடை இருக்கக்கூடியவர்கள், ஏதாவது கிரக நிலைகளில் தோஷம் இருக்குது அதனால் திருமணத்தில் தடை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா நீங்களும் பார்த்திங்கன்னா திருமணத்தில் தடை நீங்கி எங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் அமையணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்துட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த தீபத்தை ஏற்றி வைங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற இந்த திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்டே அந்த தீபத்தையை ஏற்றி வைங்க. அந்த தீப ஒளியில பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து விடுவார். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு உடனடியாக நிறைவேற்றி தருவார். பொதுவாகவே வெற்றிலையில ஏற்றக்கூடிய தீபத்திற்கு என்று ஒரு தனி சக்தியானது இருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையில அந்த காம்பை வந்து நம்ம நுனி பகுதியில் அந்த காம்பை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காம்பு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த விளக்குல பார்த்தீங்கன்னா அதாவது அந்த நெய்யை ஊற்றி இருக்கோம் இல்லையா, அந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு காம்புகளையும் போட்டு நம்ம தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. இதன் மூலமாக வீட்டில் இன்னுமே ஒரு அதிகப்படியான நறுமணமானது ஏற்படுங்க. இதன் மூலமாக வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டியானது ஏற்படும், நேர்மறை சக்திகளானது அதிகரிக்கும், கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. பொதுவாகவே வெற்றிலை தீபம் ஏற்றுவதால அளப்பரிய நன்மைகளானது நமக்கு கிடைக்குங்க. நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகளானது ஏற்படுங்க. செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களக்காரகன் என்ற பெயர்களானது உண்டுங்க. எனவேதான் செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால நிலம் வாங்குவது விற்பது என்பதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது தீர்ந்துவிடும். அதே போலதான் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேற ஆரம்பிக்குங்க. இல்லை என்றால் தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவுமே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்குங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இல்லைனா விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றை எடுத்து அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டுங்க. படத்திற்கு வாசனை நிறைந்த மலரினை வைக்க வேண்டும். இந்த பூஜையை கிழக்கு திசை இல்லைனா வடக்கு திசையில தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக காம்புடன் கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்திருக்கவோ கூடாதுங்க.
வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு தாம்பூல தட்டின் மீது ஆறு வெற்றிலைகளை விசிறி வடிவத்தில் பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதை வெற்றிலையின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இல்லைனா வந்து நெய்யை ஊற்றி திரியை போட்டு தீபமேற்ற வேண்டும். இவ்வாறு தீபமேற்றி வந்தால் மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமான வேண்டிக் கொள்ள வேண்டுங்க. அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரக்கூடிய நறுமணமும் வீடு முழுவதுமே நிறைந்து இருக்குங்க. இந்த நறுமணத்தின் மகிமையால முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களது வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே அதை உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நாளைய தினத்துல செஞ்சு பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.